நீங்க இன்னைக்கு கஷ்டத்தோட போயிட்டு இருக்கலாம், யார்கிட்டையும் சொல்ல முடியாத வருத்தத்தோட வேதனையோட வெளியில சிரிச்சிட்டு இருக்கலாம். ஆனால் இயேசு சொல்லுகிறார், உனக்கு அவர் அன்பாக இருக்கிறார். அந்த அன்பை வெளிப்படுத்த அவதரித்தார். அந்த அவதாரத்தை நாம் ஏற்றுக்கொள்ளும் பொழுது நமக்கு உங்களுக்கு நம்பிக்கை உண்டு என்று ஆண்டவர் சொல்லுகிறார். உங்கள் எதிர்காலத்தை குறித்து நம்பிக்கை உண்டு, உங்கள் குடும்பத்தை குறித்து நம்பிக்கை உண்டு, உங்கள் தொழிலை குறித்து நம்பிக்கை உண்டு. இயேசு ஏன் இந்த உலகத்தில் அவதரித்து அவர் நம் அன்றாட வாழ்க்கையின் ஒரு பங்காகவும் நித்திய வாழ்வின் நிச்சயமாகவும் ஏன் இருக்கிறார் என்று உங்களுக்கு நான் சொல்லப் போகிறேன். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் நான் வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் உங்கள் யாவருக்கும் ஆண்டவராகிய பிறப்பின் வாழ்த்து செய்தியை உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன். உங்கள் யாவருக்கும் இனிய கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்கள். அன்பானவர்களே, வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் அதிகமாக சிநேகிக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த நாட்களிலே ஆண்டவர் நம்மை சிநேகிப்பதையும் அவருடைய நேசத்தை நமக்கு காண்பிக்கும்படிக்கு அவர் பூமியில் இறங்கி வந்ததையும் நாம் சற்று தியானிக்கும் பொழுது அது நம் வாழ்க்கைக்கு நம்பிக்கை கொடுக்கிறது. வேதம் சொல்லுகிறது, தேவன் அன்பாகவே இருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. 1 யோவான் 4:8 1 யோவான் 4:16 இவ்வாறாக சொல்லுகிறது, தேவன் அன்பாகவே இருக்கிறார். அன்பானவர்களே, நம்பிக்கையற்ற மக்களுக்கும் தங்கள் வாழ்க்கையை தொலைத்து கவலையோடு இருக்கிற, கண்ணீரோடு மாண்டு கொண்டிருக்கிறவர்களுக்கும் நம்பிக்கை கொடுக்கும்படி இயேசு வந்தார். வாழ்க்கையில் விரக்தியிலும் தோல்வியிலும் வாழ்க்கையை தொலைத்து விட வேண்டும், முடித்து விட வேண்டும் என்ற கவலையினால் வாடுகிறவர்களுக்கு நம்பிக்கை கொடுக்க இயேசு வந்தார். இயேசு வந்தது நம்பிக்கை கொடுப்பதற்கும் நல்வாழ்வை பெறுவதற்கும். ஆமென். ஆகவேதான் இயேசு இந்த உலகத்திற்கு வந்தார். இந்த கிறிஸ்துமஸ் நாட்களிலே உங்களுக்கு நம்பிக்கை உண்டு என்று ஆண்டவர் சொல்லுகிறார். உங்கள் எதிர்காலத்தை குறித்து நம்பிக்கை உண்டு, உங்கள் குடும்பத்தை குறித்து நம்பிக்கை உண்டு, உங்கள் தொழிலை குறித்து நம்பிக்கை உண்டு. இயேசு ஏன் இந்த உலகத்தில் அவதரித்து அவர் நம் அன்றாட வாழ்க்கையின் ஒரு பங்காகவும் நித்திய வாழ்வின் நிச்சயமாகவும் ஏன் இருக்கிறார் என்று உங்களுக்கு நான் சொல்லப் போகிறேன். தேவன் அன்பாக இருக்கிறார். அந்த அன்பை காண்பிக்கும்படி தேவன் மனிதனாக இந்த உலகத்தில் கிறிஸ்து என்ற பெயரில் அவதரித்தார்.
ஆமன்பானவர்களே, ஆண்டவர் நம் ஒவ்வொருவருடைய மீறுதல்கள், அக்கிரமங்கள், பாவங்களை மாற்றுவதற்காக தம்மை தாமே ஜீவ பலியாக கொடுக்கும்படிக்கு இந்த பூமிக்கு இறங்கி வந்தார் என்று வேதம் சொல்கிறது. மனுஷனுடைய பலிகள், மனிதனுடைய பரிகாரங்கள், மனிதன் தன் சுய முயற்சியினால் எடுக்கிற எல்லா விதமான பரிகாரங்களும் கடவுளை திருப்திப்படுத்துவதில்லை அல்லது கடவுளுக்கு முன்பாக நம்மை நீதிமான்களாக மாற்றுகிறதில்லை. ஏனென்றால் அவைகள் யாவும் குறைவுள்ளவைகளாக இருக்கிறது, பாவம் நிறைந்தவைகளாக இருக்கிறது என்று வேதம் சொல்கிறது. ஆமன்பானவர்களே, மனிதனுடைய பாவத்திற்காக பிராயச்சித்தமாக விலங்குகள், பறவைகள் இவைகளின் இரத்தத்தை சிந்தி எப்படியாகிலும் விடுதலை பெற்றுக்கொள்ளலாம் என்று மனித குலம் நினைக்கிறது. ஆனால் தேவன் மனிதனுடைய பாவத்திற்கு பிராயச்சித்தமாக, மனிதனுடைய பாவத்திற்கு பலியாக ஒரு மனிதனே மரிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அவர் மனிதனாக அவதரித்தார். அல்லேலூயா. நம்முடைய பாவங்களிலிருந்து விடுதலையை நம்மால் பெற்றுக்கொள்ள முடியவில்லை. ஏனெனில் நாம் பாவமாக, நமக்குள் பாவம் ஆழமாக கிரியை செய்கிறது. அதை முற்றிலுமாய் மாற்றுவதற்காக இயேசு அவதரித்தார். ஆகவேதான் அவர் கன்னியின் வயிற்றில் பிறந்தார் என்று வேதாகமம் சொல்கிறது. ஏன் இயேசு கன்னி மரியாளின் வயிற்றில் உருவானார் என்பதற்கு முதற் காரணம் என்னவென்றால், இயற்கையாக பிறக்கிற விதத்தில் ஒரு குழந்தை பிறக்கும் என்றால் அது பாவத்தோடு பிறக்கிறது. ஆனால் இயேசு பரிசுத்த ஆவியின் வல்லமையினால் மரியாளின் வயிற்றில் உருவானார். ஆகவேதான் அவர் பாவமற்றவராக பிறந்தார். அவருடைய ஆவியில் பாவமே இல்லை. ஆகவேதான் அவர் சிந்துகிற இரத்தம் நம் ஒவ்வொருவருக்கும் பாவ பலியாக, நிவாரண பலியாக, ஒரே பலியாக மாறியது. ஆகவேதான் இயேசுவை விசுவாசிக்கிற யாவருக்கும் நம்பிக்கை உண்டு. இயேசுவை நம்புகிற ஒவ்வொருவருக்கும் நல்வாழ்வு உண்டு. இயேசுவை ஏற்றுக்கொள்ளுகிற ஒவ்வொருவருக்கும் நித்திய வாழ்வு உண்டு. இயேசுவை ஏற்றுக்கொள்வது என்பது ஒரு மதம் சார்ந்த விஷயம் அல்ல. அது ஒரு மார்க்கமும் ஒரு வாழ்க்கை முறையுமாக இருக்கிறது. ஆமாம் அன்பானவர்களே, இயேசுவை நீங்கள் ஏற்றுக்கொள்ளும் பொழுது உங்களுக்காக எனக்காக அவர் மரித்தார், அதற்காகத்தான் அவர் அவதரித்தார் என்று நீங்கள் நம்பும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் ஒரு நம்பிக்கை பிறக்கிறது. அவருடைய ஜீவன், அவருடைய வாழ்வு உங்களுக்குள் வருகிறது. அது உங்களை கிளர்ந்து எழ செய்கிறது.
அதுதான் தேவன் தருகிற வாழ்வு. கிறிஸ்துமஸ் என்பது தேவன் தருகிற நம்பிக்கை, அவர் தருகிற வாழ்வை குறிக்கிறது. ஆகவேதான் இயேசுவை நீங்கள் மனதார உங்கள் உள்ளத்தில் ஏற்றுக்கொள்ளும் பொழுது என்றைக்கும் கிறிஸ்துமஸ் தான், என்றைக்கும் பாடல்கள் தான். ஏனெனில் அவர் நம்மை அவருடைய துதி செலுத்தும்படி உண்டாக்கினார் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஆம் அன்பானவர்களே, நீங்கள் இயேசுவை ஏற்றுக்கொள்ளும் பொழுது உங்கள் இருதயத்திலிருந்து பாடல்கள் தானாக வருகிறது, நம்பிக்கை பிறக்கிறது, சமாதானம் பிறக்கிறது. உங்க வாழ்க்கையில உங்களால நிற்க முடியும் அப்படின்ற எண்ணம் இயேசு தருகிறார். அல்லேலூயா. நீங்க நிற்க முடியும். நீங்க இன்னைக்கு கஷ்டத்தோட போயிட்டு இருக்கலாம், யார்கிட்டையும் சொல்ல முடியாத வருத்தத்தோட வேதனையோட வெளியில சிரிச்சிட்டு இருக்கலாம். ஆனால் இயேசு சொல்லுகிறார், உனக்கு நம்பிக்கை உண்டு, உனக்கு வாழ்க்கை உண்டு, உனக்கு நிலை வாழ்வு உண்டு, உனக்கு முன்னேற்றம் உண்டு, உனக்கு செழிப்பு உண்டு, உனக்கு பிரகாசம் உண்டு என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அல்லேலூயா. நம்பிக்கை கொள்ளுங்கள், ஏனெனில் தேவன் அன்பாகவே இருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, கணக்கற்ற மக்கள் இயேசுவை பின்தொடர்ந்து வந்த அந்த காலத்தில் அந்த மக்கள் திரளான மக்களாக இருக்கிறார்கள் என்றும் அவர்கள் வாழ்க்கையில் நம்பிக்கையற்றவர்களாக மேய்ப்பனில்லாத ஆடுகளைப் போல இருக்கிறார்கள் என்றும் இயேசு அவர்களை கண்டபொழுது அவர் சொல்லுகிறார், அவர்கள் மேல் அவர் மனதுருகினார் என்று வேதம் சொல்லுகிறது. இயேசு ஜனங்கள் மேல் மனதுருகினார். அந்த ஜனங்களுக்காக அவர் பரிதபித்தார். அவ்வளவு தூரம் இந்த பூமியில் இருந்த பொழுது தன்னை சுற்றி இருந்த நம்பிக்கையற்ற கணக்கற்ற மக்களுக்கு அவர் நம்பிக்கை கொடுக்கிற தெய்வமாக நடமாடினார். இந்த நாட்களிலும் அவர் நம்முடைய வாழ்க்கையில் நாம் அவரை நம்பும் பொழுது அவர் பரிசுத்த ஆவியின் மூலம் நம்மோடு கூட இடைபடுகிறார். நம் வாழ்க்கைக்குள் வருகிறார். நம் வாழ்க்கைக்கு புது நம்பிக்கை கொடுக்கிறார். கிறிஸ்துமஸ் என்பது நம்பிக்கையை சொல்லும் செய்தி, சமாதானத்தை சொல்லும் செய்தி. உங்களுக்கும் தேவனுக்கும் நடுவுல இனி எந்த பிரிவினையும் கிடையாது. உங்களுக்கும் கடவுளுக்கும் நடுவுல எந்த பகையும் கிடையாது. கடவுளுக்கிட்ட சேர முடியுமா, கடவுள் என்னை ஏற்றுக்கொள்வாரா என்ற எந்த கவலையும் வேண்டாம். இயேசு அவதரித்ததின் முழு முதல் நோக்கமே உங்களுக்கும் எனக்கும் தேவனோடு கூட ஒரு இணைப்பை உண்டு பண்ணுவதற்காக, சமாதானத்தின் இணைப்பு.
ஜீவனின் இணைப்பு. உங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறது பிரியமானவர்களே. நீங்க நிச்சயமா பிழைப்பீங்க, நீங்க நிச்சயமா ஜெயிப்பீங்க, உங்களால வாழ்க்கையில மேல வர முடியும். நீங்க சொல்லாதீங்க எல்லாம் நான் தொட்டதெல்லாம் தோத்து போயிடுச்சேன்ட்டு. கிறிஸ்மஸ் என்பது தேவன் உங்களை தூக்கி எடுப்பதின் அடையாளம். அல்லேலூயா. உங்களை தூக்கி எடுப்பார், உங்களை தூக்கி எடுப்பார், உங்களை உயர்த்துவார். ஆகவே அன்பானவர்களே, இந்த கிறிஸ்மஸ் நாட்களில, கொண்டாடுகிற நாட்களில மனதில் இந்த நம்பிக்கையை இயேசுவிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ளுங்கள். நீங்க சொல்லுங்க தைரியமா, இயேசுவை எனக்குள் வந்து எனக்குள் அவதரித்து என் குடும்பத்திற்குள், என் தொழிலுக்குள், என் வியாபாரத்திற்குள், என் படிப்பிலே நீர் வந்து என்னை வளமாக்கும், உம்முடைய சித்தத்தை செய்வதற்கு என்னை பயன்படுத்தும் என்று சொல்லுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமன்பானவர்களே, அவர் அன்பாக இருக்கிறார். அந்த அன்பை வெளிப்படுத்த அவதரித்தார். அந்த அவதாரத்தை நாம் ஏற்றுக்கொள்ளும் பொழுது நமக்கு விமோச்சனமும் வாழ்வும் நித்திய வாழ்வும் உண்டாகிறது. உங்களுக்கு நம்பிக்கை உண்டு. இயேசு உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாம் ஜெபிக்கலாம். ஆண்டவரே, இப்பொழுதும் நாங்கள் எங்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். யார் யாரெல்லாம் இந்த நாளில இந்த நிகழ்ச்சியை கண்ணீரோடு பார்க்கிறார்களோ, நம்பிக்கையில்லாமல் பார்க்கிறார்களோ, தங்கள் வாழ்க்கையிலே அவர்களுக்கு ஒரு முன்னேற்றமும் இல்லை என்று கலங்குகிறார்களோ, அவர்களுக்கு நீர் இந்த நாளிலே நம்பிக்கை நாயகராயிருந்து அவர்கள் வாழ்க்கையை கட்டும்படியாய் நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, அவர்கள் வாழ்க்கையை தூக்கி எடுத்து நிறுத்துவீராக. ஒவ்வொருவர் வாழ்க்கையிலும் இன்றைக்கு மாற்றம் உண்டாவதாக. ஒவ்வொருவர் வாழ்க்கையிலும் இன்றைக்கு ஒரு மாற்றம் உண்டாவதாக. புது நம்பிக்கை பிறப்பதாக. புதிய முயற்சிகள், புதிய காரியங்களை அவர்கள் செய்யும் பொழுது அவர்கள் காரியங்கள் வெற்றியடைவதாக. இயேசுவின் நாமத்தில் நான் அவர்களை இந்த நாளிலே ஆசீர்வதிக்கிறேன். அவர்கள் வெற்றி சிறந்தோங்க. அவர்களை வாழ்த்துகிறேன். அப்பா, அவர்கள் மேல் இறங்கி அவர்கள் ஒவ்வொருவரையும் ஒவ்வொருவர் குடும்பங்களையும் மேன்மைப்படுத்தும், முதன்மைப்படுத்தும். இந்த நாட்கள் கொண்டாட்டத்தின் நாட்கள் உண்மையாகவே அவர்களுக்கு மகிழ்ச்சியின் நாட்களாய் மாறுவதாக. தொடர்ந்து ஆசீர்வதியும், வழிநடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். அன்பானவர்களே, நிச்சயமாக ஆண்டவர் உங்களோடு பேசியிருப்பார் என்று நம்புகிறேன். நீங்க ஒருத்தராகிலும் சோர்ந்து போகக்கூடாது. நீங்க ஒருத்தராகிலும் உங்க நம்பிக்கையை விட்டுவிடக்கூடாது. இயேசு பெருமான் கடவுளாக இருந்தவர், இப்பொழுதும் இருக்கிறவர். ஏன் அவதரித்தார் என்றால் உங்களையும் என்னையும் மீட்டெடுத்து மேம்படுத்த அழைத்திருக்கிறார். அல்லேலூயா. உங்கள் நாட்கள் மேம்பாடு உள்ள உயர்வுள்ள நாட்களாய் மாறுவதாக கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை உங்களுக்கு மீண்டுமாக சொல்லுகிறேன். செழித்து பிழைத்து ஆண்டவர் நாமத்தை மகிமைப்படுத்துவீர்களாக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.